அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 31/8/2024 சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. சனிக்கிழமையில் பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்பு. ஜாதக ரீதியான தோஷங்கள் இருக்கிறவங்க தவறாமல் இந்த நாளில் சிவ வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. கரும்புச்சாறு, தேன், எலுமிச்சை சாறு, அதை மாதிரி திரவியம், திருமஞ்சனம், விபூதி, குங்குமம், உங்களால் என்ன முடியுமோ ஒரு பாக்கெட் பால் அல்லது ஒரு பாக்கெட் தயிர், உங்களால் என்ன முடியுமோ ஒரு 10 ரூபாயாவது செலவு பண்ணி அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. ஜாதக ரீதியான தோஷங்களின் வீரியம் கண்டிப்பாக குறையும். கர்ம வினையின் பாதிப்பு குறையும். ஒரு மனிதனுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அதுக்கு பெரிய காரணமே கர்ம வினை தான். இந்த கர்ம வினையை அழிக்கிறதுக்குரிய ஒரு முக்கியமான விஷயங்களில் எப்படி அன்னதானம் மிகச்சிறந்த விஷயமாக கருதப்படுகிறதோ, முன்னோர் சாபம் நீங்குவதற்கு எப்படி நம்ம பித்ரு சாபம் நீங்கிறதுக்கு முறையாக திதி கொடுக்கணும், அப்போ தான் கர்ம வினை நீங்கும் அப்படிங்கிறது கருதப்படுதோ, அதை போல் இந்த பிரதோஷ நாட்களில் போய் நீங்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கும் போது கர்ம வினையின் பாதிப்பு குறைந்து உங்களுக்கு எப்பேற்பட்ட கடனும் கண்டிப்பாக தீரும். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் ஊற்றுங்க. முதல்ல ஊற்றிட்டு இன்றைக்கி தவறாமல் சிவாலயம் சென்று சிவன் கோயிலேருந்து கொஞ்சம் விபூதியும் வில்வ இலையும் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. கொண்டு வாங்க. இன்னைக்கு கண்டிப்பாக கொண்டுட்டு வந்து, ஏன்னா ஒரு சிலர் சிவன் சொத்து குலநாசம், நான் கோயிலேருந்து விபூதி கொண்டு வர மாட்டேன் அப்படிம்பாங்க. கொஞ்சம் இன்றைக்கி கொண்டு வந்து அந்த விபூதியை அந்த தண்ணீரில் போட்டு ஒரு வில்வ இலையையும் போட்டு ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் போட்டு அந்த டம்ளரை உங்கள் கையில் வச்சுட்டு பஞ்சாட்சர மந்திரம், சிவபெருமானுடைய ஒரு முக்கியமான மந்திரம், ஓம் சிவாய நமன்னு சொல்லலாம் அல்லது ஓம் நமச்சிவாயன்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் ஒரு 111 முறை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லுங்கள். அதுக்காக நீங்கள் சொல்லும்போது தண்ணீரில் எச்சீர் தெளிச்சிடக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாய் கொப்பளிச்சுட்டு முகமெல்லாம் கழுவிட்டு அதன் பிறகு சொல்லுங்கள். எந்த நேரத்தில்னாலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இன்று அந்த தண்ணீரை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. அந்த வில்வ இலையை எடுத்து நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பச்சை நிற துணியில் முடிஞ்சு வச்சுக்கோங்க. தீய சக்திகளின் பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்திகளும் நீங்கும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் பெருகும். சிவபெருமானின் அருளால் உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு தீர்வுக்கு வரும். இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா.